வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி அயிரை மீன் குழம்பு எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாய் வச்சு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. நல்லெண்ணெயில் தாளிச்சிங்கன்னா இந்த மீன் குழம்பு எப்பயுமே நல்லாயிருக்கும். அதனால் நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு போட்டுக்கிட்டு சின்ன வெங்காயம் வந்து உரிச்சதை சின்னதாக பார்த்து எடுத்து வச்சுருக்கேன். அதோட ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதை வந்து அந்த சோம்போடு சேர்த்து வணக்கிக்கலாம். எப்பயுமே மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் போட்டுருக்கேன். இது வந்து மீன் குழம்புல அரைச்சி ஊற்றுறதுக்காக வணக்கிட்டு இருக்கேன். இது பாதி அளவு வணங்கினதுக்கப்புறம் நம்ம ஒரு பெரிய தக்காளி ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்து வணக்கிக்கலாம். இந்த மீன் குழம்புக்கு நான் வந்து ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கிருச்சு. ஓரளவு வணங்கினா போதும். இதை வந்து இப்போ நம்ம எடுத்து ஆற வச்சுக்கலாம். அடுத்தது இப்போ வந்து நான் ஒரு மண் சட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் நல்லாயிருக்கும், அதனால் நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. நல்லெண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, அதில் பாதி அளவு வெந்தயம், மூணையும் போட்டுக்கலாம். பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒரு இரநூறு சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயமும் பாதி அளவு வணங்கினா போதும், நல்லா வணங்க தேவையில்லை. வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா தக்காளி கொலைய வணக்கிக்கலாம். தக்காளி பாருங்கள் நல்லா கொலைய வணங்கிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது தனி மிளகாத்தூள் தான், அதனால் காரமாக இருக்கும். நீங்கள் பார்த்து உங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ பார்த்து சேர்த்துக்குங்க. இதோட மல்லித்தூளும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
நம்ம எப்பவுமே மிளகாத்தூளோட மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்குங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்புக்கு அப்படி சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இந்த பச்சை வாசனை போக நல்லா வணக்கிக்கலாம். நான் கரைச்சி வச்ச புளி தண்ணி இதில் ஊற்றிக்கலாம். வணக்கின வெங்காயம் தக்காளியை நம்ம மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், ஓரளவு கொர கொரன்னு அரைச்சிக்கிங்க. இது மாதிரி நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கிங்க. இது வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சதை ஊற்றிக்கலாம். கொதிக்கட்டும் பத்து நிமிஷம். புளி பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி இதை ஊற்றிக்கலாம். இது ஏற்கனவே வணங்கினதுனால நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேணாம். இதுவும் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கொதிச்சோன்னா நம்ம அடுத்து மீனை போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுறேன். குழம்பு நல்லா கொதிச்சோன்னா நம்ம மீனை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து மீனை போட்டுக்கலாம். இதுதான் அயிரை மீன். இது வந்து சம்மர் சீசனில் தான் கிடைக்கும். ரொம்ப காஸ்ட்லியானது. கால் கிலோவே வந்து அறநூறுரூவா. அதனால் அந்த சீசன் அப்போ வாங்கி சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வாங்கி ஒரு தடவை சமைச்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
அயிரை மீன் வந்து உயிரோடு இருக்குது. இதுக்கு வந்து நம்ம கொஞ்சமாக பால் ஊற்றுனோம்னா அந்த மீனெல்லாம் கொஞ்ச நேரத்தில் இறந்துடும்.
பால் ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சிட்டிங்கனாக்கா அந்த மீன் உயிரோடு இருக்க மீன்லாம் செத்துடும். உப்பு ஏற்கனவே போட்டிருக்கோமா, நல்லா அப்படி உரசி நல்லா தண்ணி ஊற்றி ஒரு மூணு நாலு தடவை கழுவிட்டிங்கன்னா நல்லா சூப்பராக ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம இதை குழம்புல போட்டுக்கலாம். குழம்புக்கு வச்சிருச்சு. இப்போ நான் மீனை போட்டுக்கிறேன். இது நல்லா சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அயிரை மீன் கிடச்சிதுன்னா வாங்கி செஞ்சு பாருங்கள். பாருங்கள், அப்படி இருக்கும். இந்த சாதத்துக்கு, கேழ்வரகு சாதம், கம்பு சாதம் எல்லாத்துக்குமே நல்லா டேஸ்டியான ஒரு குழம்பு. முள் இல்லைனால எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கும் நீங்கள் அப்படியே கொடுக்கலாம். குழம்பு கொதிச்சோன்னே மீனை போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்லேயே மீன் வெந்துடும். இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.